அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான வீடியோவில் ஒரே இருப்பில் நம்முடைய ஒட்டுமொத்த துவாக்களையும் அல்லாஹ் தாலா கபூல் செய்யக்கூடிய மிக இலகுவான சக்தி மிகுந்த திக்ருகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த திக்ரு நம்ம எல்லோராலுமே ஓதக்கூடிய வகையில் இருக்குது. ஆனால் இதனுடைய சிறப்புகள் நம்மள பலருக்குமே தெரியாது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நிறைய புதிய திக்ருகளை தேடி நம்ம ஓடிட்டுருக்கோம். ஆனால் இலகுவாக நமது நபி அவர்கள் பலவிதமான சிறப்புகளை சொல்லக்கூடிய அந்த திக்ருகளை நம்ம இலகுவாக விட்டுறோம். நம்ம இன்ஷா அல்லாஹ் இந்த புனித மாதத்தில் இந்த ஒரு திக்ரை மட்டுமே நம்மால் முடிஞ்ச அளவுக்கு அதிக அளவில் நம்ம ஓதணும் அப்படின்னாலே நம்முடைய அனைத்து தேவைகளையுமே அல்லாஹ் நிறைவு செய்து தருவான். இந்த திக்ரை நம்ம ஒரு முறை சொன்னாலே பலவிதமான சிறப்புகள் இருக்குது. அந்த திக்ரு என்ன அப்படின்னா லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ். இந்த திக்ரை நம்முடைய பெரிய தேவைகளை மனதில் வச்சுக்கிட்டு ஒரே இருப்பில் அமர்ந்து நீங்கள் செலவாத்து 100 முறை ஓதிட்டு லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் அப்படிங்கிறத 500 முறை ஓதிட்டு பிறகு மறுபடியும் நீங்கள் செலவாத்தை நீங்கள் 100 முறை ஓதுனீங்க அப்படின்னா உங்களுடைய துவாக்கள் அந்த இடத்தை விட்டு எழும்புறதுக்கு முன்னாடியே கபூலாகும். இது பலருக்குமே பலன் கொடுத்த ஒரு திக்ரு. இன்னும் இதனுடைய சிறப்புகளை தெரிஞ்சுக்கிட்டு இதனுடைய பொருளை உணர்ந்து நம்ம அல்லாஹ்விடத்தில் நம்ம ஒரு முறை சொல்லி கேட்டால் கூட நம்முடைய ஒட்டுமொத்த துவாக்களையுமே அல்லாஹாலா கபூல் செஞ்சிருவான். இப்போது இந்த திக்ருக்கு என்னென்ன சிறப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம சுருக்கமாக பார்க்கலாம். முதல்ல இது சொர்க்கத்தின் ஒரு பொக்கிசம் அப்படின்னு நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. இன்னும் இது சொர்க்கத்தின் ஒரு வாசல் அப்படின்னு சொல்லப்படுது. இன்னும் இந்த ஒரு திக்ரானது நம்ம வீட்டை விட்டு வெளியே போகும்போது ஒரு முறை நம்ம ஓதிட்டு போனோம் அப்படின்னா மலக்குமார்கள் நமக்காக துவா செய்கிறாங்களாம். நீங்கள் எதை தேடி போறீங்களோ அது உங்களுக்கு நல்லதாகவே அமையும் அப்படின்னு. எனவே நம்ம வீட்டை விட்டு வெளியே போகும்போது இந்த திக்ரை ஒரு முறை நம்ம சொல்லிட்டு நம்ம போகணும். இன்னும் இந்த திக்ரை நம்ம ஒரு முறை சொன்னால் கூட சொர்க்கத்தில் நமக்காக ஒரு மரம் நடப்படுது. அல்ஹம்துலில்லாஹ். இன்னும் இந்த திக்கரை சொல்கிறவங்களுடைய நன்மையை அல்லாஹ் தாலா ரகசியமாக வச்சுருப்பானாம். அதாவது நன்மை தீமையை நிற்கக்கூடிய தராசில் எல்லா நன்மைகளும் கணக்கிடப்பட்ட பிறகு அல்லாஹாலா நான் ரகசியமாக என்னுடைய அடியான் இந்த ஒரு வார்த்தையை கொண்டு என்னை திக்ரு செஞ்சான் அப்படின்னு கடைசியாக இந்த நன்மைகளை கொண்டு வந்து அந்த தராசில் வைப்பானாம். இது எவ்வளோ ஒரு சிறந்த ஒரு அமலாக இருக்குது பாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ். இந்த ஒரு திக்ரை நம்முடைய வாழ்க்கையில் இந்த ஒரு விஷயத்துக்காகவே நம்ம அதிக அளவில் ஓதக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். ஏன்னா அல்லாஹாலா இதனுடைய நன்மைகளை ரகசியமாக வைக்கிறான்.
இன்னும் ஒரு ஹதீஸில் நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க, அல்லாஹ் தாலா சொல்கிறானாம், இந்த வார்த்தையை கொண்டு திக்ரு செஞ்சவங்களை பார்த்து, என்னுடைய அடியானே உண்மையை நீ சொல்லிட்ட, உனக்கு என்ன வேணும் கேளு, நான் கொடுக்கறேன் அப்படின்னு சொல்கிறானாம். இது எவ்வளோ ஒரு சிறந்த ஒரு வழி பாருங்க. நம்ம துவாக்கள் கபூலாகுவதற்கு இத்தனையோ பல புதிய அமல்களை தேடி ஓடிட்டுருக்கோம். ஆனால் இதற்கு இவ்வளவு சிறப்பு இருக்குது. அல்லாஹ்வே தேடி வந்து உங்களுடைய துவாவை கேளுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான திக்ரா இருக்குது, மிக இலகுவான திக்ரா இருக்குது. இன்ஷா அல்லாஹ் இதை நம்ம அதிக அளவில் ஓதி அல்லாஹ்விடத்தில் நம்ம துவா செய்யணும். இன்னும் இந்த ஒரு திக்கரை நபி மூசா அலைஹி வஸல்லம் அவங்க காலத்தில் ஓதியிருக்காங்க. அவங்க ஒரு தேவையை மனதில் வச்சு பலவிதமான அமல்களை செஞ்சு பல முறை அல்லாஹ்விடத்தில் கேட்டிருக்காங்க. ஆனால் அல்லாஹ் தாலா அதை அவங்களுக்கு கொடுக்கல. மூசா அலைஹி வஸல்லம் அவங்க இந்த ஒரு திக்கரை ஒரு முறை ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் அவங்களுடைய துவாக்களை கேட்குறாங்க. அல்லாஹ் தாலா உடனே அவங்களுடைய துவாவை கபூல் செஞ்சானாம். ஏன்னா இது அப்படிப்பட்ட துவா கபூலாகக்கூடிய ஒரு வார்த்தையாக இருக்கு. எனவே இன்ஷா அல்லாஹ் நம்முடைய வாழ்நாளில் இந்த திக்ரை அதிக அளவில் ஓதக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். ஏன்னா இதனுடைய நன்மை நமக்கு இவ்வுலகிலும் கிடைக்குது, மறுமையிலும் கிடைக்குது. இன்னும் இந்த திக்ருக்கு ஒரு சிறப்பான விஷயம் சொல்லணும் அப்படின்னா, இது 99 நோய்களுக்கு மருந்தாக இருக்குதாம். அதில் முதன்மையானது என்ன அப்படின்னா நம்முடைய மனக்கவலை. அதாவது எப்போதும் டென்ஷனாக இருக்கிறவங்க இந்த ஒரு திக்கரை ஓதுனாங்க அப்படின்னா உடனடியாக அல்லாஹ் தாலா அவங்களுடைய மன அழுத்தத்தை லேசாக்குறானாம். இது எவ்வளவு சிறந்த ஒரு வழி பாருங்க நமக்கு. எனவே நம்ம இந்த திக்கரை ஓதணும் அப்படின்னா நம்முடைய நோய்கள் அனைத்தையுமே அல்லாஹ் தாலா நமக்கு லேசாக்கி கொடுக்குறான். இன்னும் இந்த திக்ருக்கு பலவிதமான சிறப்புகள் சொல்லப்படுது. ஆனால் நான் சில விஷயங்களை மட்டும்தான் நான் குறிப்பிட்டிருக்கேன். எனவே இந்த ஒரு திக்கரை மட்டும் நீங்கள் நம்பிக்கையோட இதனுடைய பொருளை உணர்ந்து, அல்லாஹ்வை தவிர வேறு எந்த சக்தியோ வலிமையோ கிடையாது, எதன் மீதும் யாராலும் சக்தி பெற முடியாது அப்படின்னு இதனுடைய பொருளை உணர்ந்து நம்ம ஒரு முறை சொன்னால் கூட அல்லாஹ் தாலா நம்முடைய துவாக்களை கேட்கக்கூடியவனாக இருக்கிறான். உடனே நமக்கு பதில் கொடுத்துருவான். இன்னும் சொல்லணும் அப்படின்னா இது என்னுடைய வாழ்க்கையில் எனக்கு பலன் கொடுத்துட்ருக்கிற ஒரு திக்ரு அப்படின்னே நான் சொல்வேன். எனக்கு எந்த தேவைனாலுமே நான் இந்த ஒரு திக்ரை தான் நான் ஓதி அல்லாஹ்விடத்தில் நான் கேட்பேன். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, அதை அல்லாஹ் தாலா எனக்கு இலகுவாக்கி கொடுத்துருவான். எனக்கு மிகவும் பிடித்த திக்ரு. ஏன்னா அல்லாஹ் ஒரு திக்ருக்கு எவ்வளவு சிறப்பை கொடுத்துருக்கிறான் பாருங்க. அல்ஹம்துலில்லாஹ். இன்னும் நமக்கு எண்ணிலடங்காத நன்மைகளையும் நமக்கு கொடுக்க போகிறான். எனவே இந்த திக்ரின் மீது நீங்கள் ஈமானோடு ஒரு முறை சொன்னாலே உங்களுக்கு பலன் நிச்சயமாக கிடைக்கும். ஓதக்கூடிய ஒவ்வொருவருக்கும் பலன் தரக்கூடிய ஒரு திக்ரு தான். எனவே இன்ஷா அல்லாஹ் நீங்கள் எந்த நேரத்திலும் எந்த இடத்திலுமே இந்த திக்ரை நீங்கள் ஓதிக்கொள்ளலாம். இந்த ஒரு திக்ரை மட்டுமே நீங்கள் உங்கள் வாழ்நாளில் கெட்டியாக பிடிச்சிக்கோங்க இன்ஷா அல்லாஹ். இது ஒன்றே போதும், இம்மை மறுமையின் அனைத்து தேவைகளுமே நமக்கு பூர்த்தியாயிரும். எனவே இந்த அற்புதமான திக்ரை இந்த ரமலான் மாதத்தில் இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு நாளும் செலவாத்த 100 முறை ஓதிட்டு, நீங்கள் 500 முறை இந்த திக்ரை ஓதிட்டு, பிறகு மறுபடியும் நீங்கள் செலவாத்த 100 முறை ஓதிட்டு உங்களுடைய துவாக்களை நீங்கள் கேளுங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் வெகு விரைவாக உங்களுக்கு பதில் தருவான். இன்னும் நம்ம புனித மாதத்தில் துஆ கபூல் ஆகக்கூடிய ஒரு மாதத்தில் இருக்கோம். இந்த மாதத்தில் இன்ஷா அல்லாஹ் நோன்பு திறக்கிற வேலையிலும் இன்னும் தஹஜ்ஜத்தினுடைய வேலையிலும் இன்ஷா அல்லாஹ் உங்களால் எந்த அளவு ஓத முடியுதோ அந்த அளவு ஓதுங்க. குறைந்தது ஒரு முறை 3 முறையாவது ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய துஆவை கேளுங்க. அல்லாஹ் ஒருபோதும் இந்த வார்த்தையை சொல்லி கேட்டவங்களுடைய துஆவை நிராகரிக்க மாட்டான். எனவே இன்ஷா அல்லாஹ் நாம் அனைவருமே நம்முடைய வாழ்க்கையில் அதிக அளவில் ஓதக்கூடிய ஒரு திக்ராக இருக்குது. அதிக அளவில் ஓதி இதனுடைய நன்மைகளை இம்மையிலும் மறுமையிலும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்குமே நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.